உத்தாரமா எந்த பிரச்சனையும் வரக்கூடாது உன்னை பத்தி ஒரு ரிசேஜ் எடுக்க போறேன் என்ன நீதான் காப்பாத்தணும் சென்னை வரைக்கும் ஒரு ஆராய்ச்சி காண்டி போயிட்டு இருக்கிறேன் என்ன ஆராய்ச்சி நான் சைக்காட்டிஸ்ட் படிக்கிறேன்னு உனக்கே தெரியும் அதனால தான் வந்து சென்னை வரைக்கும் வந்து ஒரு ரிசர்ச்சி காண்டி போயிட்டு இருக்கிறேன் சாமி ஆடுறதுலாம் வந்து ஒரு மன நோய் சாமி ஆடுறதுலாம் வந்து நம்பிக்கை எனக்கு கிடையாது அந்த அளவுக்கு எல்லாம் சாமி ஆடுறது ஒரு மன நோயின்ட்டு நான் வந்து நிரூபிக்க போறேன் அது கே சென்னைக்கு போறேன் மதுரை இல்லாத கோயிலா மதுரையில மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சாமிகளும் ஒண்ணு கூட்டுற ஒரு இடம் இருக்குது குலசேகரப்பட்டினம் அது இருக்குடா நீ என்ன சென்னைக்கு போற எல்லாம் ஏன் நெச்சமாக்காக தான் சென்னையிலே ஒரு முத்தாரம்மன் கோயில் இருக்கு அதை பார்க்க போற சாக்கல வச்சு என் ஆளையும் பாத்துட்டு வந்துடுவேன் இது எப்படி இருக்கு ரொம்ப பெரிய பாத்து

அவன் சாமி கும்பிட்டு இருந்தா நினைச்சியா அவன் அந்த ஆத்தாலே சோதிச்சு பாக்குறதுக்காக வந்திருக்கான் அவன் என்கிட்ட எல்லாமே சொல்லிடுவான் யார் எதுக்கு வர்றான் யார் என்ன பண்றான்னு எனக்கு எல்லாமே தெரியும் ஹலோ மேடம் எங்க இருக்கீங்க என்ன டாக்டர் சார் ரொம்ப பிஸியா போனே காணும் எனக்கு ஒரு ரிசர்ச் போயிட்டு இருக்குல்ல அதனாலதான் என்னால கால் பண்ண முடியல முதல்ல படிப்பு முடிங்க சார் அதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணிக்கலாம் சரி நீ சென்னையில எங்க இருக்கா வில்லிவாக்கத்துல வாக்கமா நானும் கௌரி தான் இருக்கேன் ஆமா மேடம் எனக்கு என்னமோ நீங்க பக்கத்துல இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது ஆகுதுமா எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எடுக்க போறேன் என்ன நீ தான் காப்பாத்தணும்

என்னது தம்பி மயங்கி விழுந்துட்டானா டேய் எனக்கு இருந்துட்டு ஒரே தம்பிடா நீ என்ன பண்ணுவே தெரியாது எந்த டெஸ்ட் வேணாலும் எடு எத்தனை லட்சம் வேணாலும் செலவானு பரவாயில்ல என் தம்பிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அவனை உடனடிய காப்பாத்து எவ்வளவு செலவானு தெரியல எதோ நான் வந்துட்டு இருக்கிறேன் தம்பிக்கு அடிபட்டுட்டான்டா அசுடையா சேத்துறா சேர்த்துக்கிட்டேன் Chỉnh cam luôn bạn. Ha cam luôn. Chỉnh bằng anh, anh đã đăng rồi, anh வந்து எல்லாமே எல்லா நோயும் இருக்குண்ணா இது பிபி சுகரு கொலஸ்ட்ரால் கல்லரப்பு எல்லாமே இருக்குதாண்ணா எனக்கு மட்டும் என்ன இப்படி நடக்கனே தெரியல வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த வயசுல எனக்கு இந்த சுகர் பிபி வரணுமா நான் எல்லாருமே என்ன சந்தோஷமா இருக்குதான்னு ஆசைப்படுறேன் ஏன் இப்படி எனக்கு மாட்டோம் நான் ஏதாவது பாவம் பண்ணணா யாருக்கு என்ன பாவம் பண்ணேன் ஆ இந்த கோயிலுக்கு வந்த தப்பா இங்களை வரைக்கும் எனக்கு லவ் வேறு இந்த வயசில் நான் அவ்வளோ கல்யாணம் பண்ணேன்னா நான் செத்து போவேன் அவள் தான் இருப்பான் ஐயா மயாண்டி சொல்ல ஐயா சாமியை சோதிக்கிறேன்னு வந்துட்டு கடைசியில் சோதனை தாங்க முடியாம நிக்கிறியா அது எப்படியும் தெரியும் நீ வந்த வந்தி அவன் எல்லாமே சொல்லிட்டா நீ வர்றதுக்கு முன்னாடியே தெரியும் ஒருத்த வருவான் அவன் என்னெல்லாம் பண்ணுவான் எப்படிலாம் அடி வாங்கிட்டு போவான்னு எனக்கு எல்லாமே தெரியும் அடி வாங்கிட்டு இருக்கேன் சாமி உண்மையா பொய்யா அது மனநோயா இல்ல பைத்தியமா அப்படிங்கறதெல்லாம் ஆராய்ஞ்சி உணர்றதுக்கு முன்னாடி அதை சாமியை உணர்ந்துருக்கணும் சாமி இருக்குதா சாமியை பார்த்தாதான் அதுக்கு அடுத்ததுதான் அது அதெல்லாம் அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் பார்த்து உணர முடியும் அதான் பெரிய கோவிலுக்கே வராம வீட்டில் இருந்துட்டு சாமி இல்லை அப்படிலாம் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க என்னைக்கு அந்த அம்மாவை கையெடுத்து கும்பிட்டியோ அவ உன் பிள்ளையா ஏத்துக்கிட்டான் இன்னைக்கு வந்த சோதனை எல்லாம் உனக்கு வந்தது கிடையாது அல்லது கர்ம வினைப்படி உனக்கு இருந்த சோதனையை அவன் உன் கண்ணுல காட்டி கொடுத்துருக்கலாம் முழச்சுக்கிடா மகனை வெள்ளி செவ்வாய் நீ கரெக்டாக ஒழுங்கா விரதம் இருந்து அவளை கையெடுத்து கும்பிட்டனா உனக்கு எந்த பிரச்சனையும் எந்த குறையும் இருக்காது நான் வீட்டுல இருந்து எதுவுமே யோசிச்சது ரொம்ப தப்பு நீ இங்க வந்து தான் தெரியுது எல்லாம் உண்மை வெள்ளி செவ்வாயில கறி சாப்பிட்டியா இல்லையா சாப்பிட்டேன் சாப்பிடலாமா அம்மனை கையெடுத்து கும்பிட்டு இருக்க நீ சாப்பிடலாமா நான் போய் சாமி கும்பிட்டு ஒன்னும் இல்லை அவன் உன்னை என்னைக்குமே கைவிட மாட்டா ஒழுங்கா வரதாரு வெள்ளி செவ்வாயில அசைவம் சேர்க்காங்க அவன் உனக்கு சோதனை கொடுக்குறாங்கிறதுனால தான் உனக்கு கொடுக்குறாதான்னு அர்த்தம் கிடையாது அவன் உனக்கு கண்ணில காட்டி கொடுத்துருக்குறா அவதான் இன்ன வரைக்கும் நீ காப்பாச்சிருக்கா ஒரு ஒரு செகண்ட் என்ன விட்ட உடனே நான் மயங்க கீழே வந்துட்டேன் வீட்டுல இருந்து வீட்டுல இருந்து யோசிச்சு வீட்டுல இருந்து ஒரு இடத்துக்கு வந்தேன் அந்த இடத்துக்கு வந்து பாத்தாதான் இருக்கு அது உண்மையா போய் கோவிலுக்கே வராம வீட்டுல இருந்துட்டு இது ஒரு மன நோய் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க நானும் இன்னைக்கு நீ உள்ள வந்தியோ வந்த உடனே அவ உ புடிச்சுக்கிட்டா உண்மை இப்ப நீ வீட்ல இருந்தாலும் உனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது பல அறிகுறிகள் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்காமல் இருக்கலாம் இப்போ நீ முத்தாரமோட பிள்ளையாக மாறாமல் கூட இருந்திருக்கலாம் நீ அப்படியே சொல்லிகிட்டே கூட இருந்திருக்கலாம் காலம் ஃபுல்லாக சாமி அகத்துலாம் போய் உண்மை இல்லை அப்படின்ட்டு இப்போ தான் நீ எப்போ கோயிலுக்கு வந்தியோ அப்போ அவள் பிள்ளை ஆகிட்டா இனி இவனை எந்த சாகர வரைக்கும் இவன் அந்த கோயிலுக்கு வர வைப்பா அவ்வளோ ஈஸியில் எந்த கஷ்டத்தையும் இவனை நெருங்க விட மாட்டான் சாவியும் அவ்வளோ ஈஸியில் அவன் பக்கத்துலேயே நெருங்க விட மாட்டான் நோயெல்லாம் அவனுக்கு கண்டுடைப்பு எல்லாம் சரியாகும் நல்லா இருக்கு என்ன மைனேஜர் நான் என்னமே எந்த தரப்பு பண்ண மாட்டேன் மைனேஜர் மைனேஜர் ரெண்டு காரணத்துக்காக இந்த ஊருக்கு வந்தேன் ஒன்று என் ஆளை பார்க்கணுன்னு வந்தேன் என்னொன்று இந்த சாமி ஆடுறவங்களே நம்பக்கூடாதுன்னு அதை நிருப்பிக்கணாக்காண்ட்டு இங்கே வந்தேன் ஆனால் எனக்கு ரெண்டுமே நடக்கலை ஆனால் அந்த சாமி மட்டும் இருக்குதுன்னு மட்டும் நல்லா உணர்ந்துட்டு போகிறேன் முத்தாரம்மன் மட்டும் இருக்கா அது மட்டும் ஹண்ட்ரட் சதவீதம் உண்மை ஏன்னா வந்து எனக்கு அந்தளவுக்கு புரிய வச்சுருக்கா நான் ரெண்டு நான் நினைக்காத ஒன்று நடந்துச்சு நான் நினச்சது நடக்கல நினைக்காம நடக்குது முத்தாராம மறக்கவே மாட்டேன் வாழ்க்கையில்